Hello, praise Lord brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தெய்வ வார்த்தை, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ரோமர் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த செய்தி சொல்ல பேசுறதுக்கு முன்பாக ஒரு எடுத்துக்காட்டு சம்பவம் சொல்லி செய்திக்கு நேரமா போகுமா? சரி, இந்த எடுத்துக்காட்டை தெளிவா கேளுங்க. ஹல்லேலூயா. தேவன் சொல்லுகிறாரு, காது உள்ளவன் கேட்க கடவான். நல்ல காது உங்களுக்கு, நீங்க கேளுங்க, சரியா? தேவ பிள்ளைகளை, ரெண்டு குடும்பத்தை எடுக்கிறோம். ஒண்ணு இயேசு அறியாத குடும்பம், ஒன் இன்னொன்று இயேசு அறிந்த குடும்பம். இப்ப இயேசுவை அறியாத குடும்பத்தை சம்பந்தம் பேச வரோம். ஒரு புருஷனும் மனைவி வீட்டுல இருக்கிறாங்க. அப்ப மனைவி கேட்கிறாரு, ஒரு டீ போட்டு கொண்டு வான்னு. ஒரு டீ போட்டு கொண்டு வராங்க. அந்த டீயை கொண்டு வந்தோடனே அந்த டீயில ஒரு எறும்பு செத்து கிடக்குது. அதை கண்ட அந்த புருஷன், அந்த கணவர் அப்படியே டீயை தூக்கி கொதி, அந்த டீ பயங்கர சூடு, அதை பாட்டிலும் பயங்கர கொதிக்க ஆரம்பித்து விட்டாரு. காப்பியை தூக்கி வெளியில ஒரே வீசு தூக்கி வெளியே தூக்கி போட்டு ஊத்திட்டாரு. விளைவு என்னாச்சு? சண்டை பயங்கர, புருஷனுக்கும் மனைவிக்கும் பயங்கர சண்டை, பயங்கரமான சண்டை. அந்த சண்டைனால சந்தோஷமான அந்த வீடு மூன்று நாளைக்கு துக்க வீடாக மாறிவிட்டது. ரெண்டு பேரும் பேச மாட்டாங்க, பிள்ளைகளோட பேச்சு வர்றது கிடையாது, பெற்றோர்கள் பேச்சு வர்றது கிடையாது, பயங்கர சண்டை ஆகி போச்சு. ஹல்லேலூயா. இதே சம்பவம் இன்னும் அதே இதே மாதிரி உள்ள சம்பவம் இன்னொரு பக்கத்துல இயேசு இயேசப்பா தான் மெய்யான தேவனை அறிந்து கொண்ட இன்னொரு குடும்பத்தில் நடந்தது. அது எப்படின்னா, அது சண்டை கிடையாது, அதை சொல்ற பாருங்க. இதே சம்பவம் தேவ பக்தி உள்ள ஒரு தேவ பக்தி உள்ள இன்னொரு வீட்டிலும் நடந்தது. அந்த வீட்டுல உள்ள அந்த கணவன், அந்த புருஷன் அப்படியே அவன் ஒரு டீ போட்டுடுவான்னு கூட சொல்றாரு. அவங்க டீ போட்டு வராங்க. அதே டீல இதே மாதிரி ஒரு எறும்பு செத்து மிதக்குது. அந்த எறும்பை உடனே அந்த புருஷன் என்ன செய்யறான்னா, அதை எடுத்து அப்படியே ஒய்ஃபுக்கு தெரியாமலே வெளியே தூக்கி வெளியில தூக்கி போட்டுட்டு அந்த மனைவி அப்படியே மெதுவா சத்தம் போடாம கூப்பிடுறாரு, மெதுவா இங்க வாமா கூப்பிட்டோன்னா அவங்க ஆஹ் என்ன மனுஷானு அப்படியே வராங்க பக்கத்துல. உன் காப்பிக்கு பாத்துக்க, நீ போட்ட அந்த டீக்கு என்னை விடவும் தீவிர ரசிகன் இந்த எறும்பு தான். ஏன்னா உன் காப்பிக்கு உன் டீக்கு உயிரே கொடுத்து விட்டது பாரு, டீல விழுந்து அந்த எறும்பு செத்து போச்சு பத்தியா, உயிரை கொடுத்து. அல்லையா? அதனால இதுபோல் ரசிகர்களை, இது போல நல்ல ரசிகர்களை வீணாக இழந்து விடாதே என்றான். அல்லையா? இந்த பிள்ளை அந்த மனைவி சிரித்தாள், தன் தவறை உணர்ந்தாள். அதன் பிறகு அவர்கள் வீட்டில அந்த சீனி டப்பா, அந்த சர்க்கரை டப்பாய கவனமாக மூடி வைப்பா. இல்லைன்னா உள்ள எறும்பு விழுந்துற பார்த்தீங்களா, கவனமாக பாதுகாத்தாள். அதனால காப்பியில் எறும்பும் அடி அடிக்கடி போய் விழுந்து விழுந்து சாகிறதும் கிடையாது. அவர்கள் வீட்டுல மகிழ்ச்சியும் சாகல, குறையவே இல்லை. இந்த கதையில் ஒரு பெரிய கருத்து புதைந்து கிடக்கிறது தேவ பிள்ளைகளே. தேவ பிள்ளை, இன்று கரைகள் இல்லாத மனிதன் இல்லவே இல்லை, குறைகள் இல்லாத குடும்பங்கள் இல்லவே இல்லை. ஒருவர் குறையை மற்றவர் சுட்டி காட்ட ஆரம்பித்தால் நம் ஆயுளே எப்படி, நம்ம ஆயுசு நாட்களே கரைந்து விடும், குறைந்து விடும். நாம் மற்றவர்களை குற்றப்படுத்த குற்றப்படுத்த ஆரம்பித்தால் நேசிக்க, மற்றவர்களை நேசிக்க நேரம் இல்லாமல் போய்விடும். தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளை, வேதம் சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். எப்படி விளங்க பண்ணினார்? குறை தேவ பிள்ளைகளே, குறை உள்ளவர்களை நேசிக்கும் அன்பு அது நம்ம தேவனுக்கு அன்பு. இயேசுவின் அன்பு நாம் பாவிகளாய் துரோகிகளாய் இருக்கும் போதே நம் மீது அன்பு கொண்டு நமக்காக உயிரை தந்தவர் இயேசு. அந்த இயேசு நமக்குள் இருந்தால் அவரின் அன்பு நமக்குள் இருக்கும். அந்த அன்பு நமக்குள் இருந்தால் நாம் யாரையும் நேசிக்க முடியும். நமக்கு சத்துருக்கா இருந்தாலும் வேண்ட வேண்டாத மனுஷன் எதிரிகளா இருந்தாலும் அவங்களையும் நேசிக்க முடியும். இந்த உலகம் நீ பெரியவனா நான் பெரியவனா என்று அடித்து கொண்டிருக்கும் போது அன்புள்ளவனே பெரியவன் என்று, எப்படி அன்புள்ளவனே பெரியவன் என்று உலகத்திற்கு உணர்த்தினவர் தேவ பிள்ளைகளே. அந்த தேவனை தான் நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அவர் என்ன செஞ்சாரு? உலகத்திலே அன்புதான் பெருசுன்னு இந்த உலகத்தை உணர்த்த வந்தவர் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. உலகம் அனைத்தையும் ஆண்டு கொண்டிருந்த இரும்பு கரம் கொண்ட ரோம சாம்ராஜ்யத்தை, எப்படி ரோம சாம்ராஜ்யத்தையே தம் அன்பின் வீழ்த்தி, எப்படி தன்னுடைய அன்பால் வீழ்த்தினார் இயேசு கிறிஸ்து. அந்த அன்பை ஆயுதமாக வடித்தவர் இயேசு. ஹல்லேலூயா. தேவ அன்பினால் ஒரு ராஜ்யத்தையே வீழ்த்த முடிந்தது என்றால் ஒரு கல்லான இருதயத்தையும் உடைக்க முடியுமா? முடியும் என்பதை உணருங்கள். அன்பு ஹல்லேலூயா. தேவ அன்பு என்னும் ஏவுகணைகளை மாறி மாறி வீசுங்க. பகை உள்ளம் கொண்டோர் எப்படி பகை உள்ளம் கொண்டவங்க திணறும் வரை அன்பை வீசுங்க. ஹல்லேலூயா. தேவ பீரங்கியின் முன்பாக தாக்கு பிடிக்கலாம், ஆனால் அன்புக்கு முன்பாக அதிக நேரம் யாரும் தாக்கு பிடிக்க முடியவே முடியாது. அன்பு பகையை வெல்லும் தேவ பிள்ளைகளே, பகையை வெல்லும் என்பதை இந்த உலகத்துக்கு நம்ம உணர்த்தணும் தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, பகைமையும் கசப்பும் எரிச்சலும் நம்மை தான் அழிக்கும். நாம் அடுத்தவனை அழிக்கிறோம் என்று சொல்லி நம்மையே நாம் அழித்து கொண்டிருக்கிறோம். உணர்ந்துங்க, விழித்துக் கொள்ளுங்க தேவ பிள்ளைகளே. அன்பென்னும் பூவினால் உலகையே உலகையே என்ன செய்யணும்? ஆக்கிரமிங்க, மனம் வீசுங்க. உங்க அன்புனால மற்றவங்களுக்கு மனம் வீசுங்க. ஹல்லேலூயா. தேவ பிள்ளையே, இனி அன்பினால் நம்மை நிரப்பும், நிரப்பி பாதுகாக்கும், ஆசீர்வதிக்கும் தேவனிடத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. தகப்பனே, எங்கள் தாயுமானவரே, பாவிகளாகிய எங்களுக்காக, எங்கள் பாவத்திற்காக மரித்த எங்கள் அன்பு தகப்பனே ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளிலும் குடும்பங்களில், தனிப்பட்ட காரியங்களிலும், வேலை செய்யும் இடங்களிலும், படிக்கும் இடங்களிலும், சொந்த பந்தங்கள் மத்தியிலும், எங்களை சுற்றிலும் இருக்கும் ஜனங்கள் மத்தியிலும் நாங்கள் சாட்சிகளாக வாழ தடையாக இருக்கும் எங்கள் ஜென்ம சுபாவங்கள், எங்கள் மதியினங்கள், ஆண்டவரே, எங்கள் நிர்விசாரங்கள், உமக்கு பயப்படும் அன்பு இல்லாமை, ஆண்டவரே, எங்களின் அந்தரங்க பாவங்கள், இப்படி எதுவெல்லாம் எங்களிடத்தில் காணப்படுகிறதோ தகப்பனே, அவை எல்லாவற்றையும் ஆண்டவரே மன்னித்து உம்முடைய தெய்வீக அன்பை எங்களுக்குள் ஊற்றி உம் அன்பினால் நிரப்புவீராக என்று இந்த நேரம் இந்த செய்தி கேட்டு ஜெபிக்கிற இவர்களையும் இவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய தெய்வீக அன்பினால் ஆண்டவரே உயர்த்தி பாதுகாப்பீராக, ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.